அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 16/12/2023 சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:21 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று உங்களது வளர்ச்சி நோக்கி முன்னேறுவீர்கள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் கூடுதல் முயற்சி செய்து சிறந்த செயல்திறனை அளிப்பீர்கள். உங்களுடைய சிறந்த தகவல் தொடர்பு திறமை மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் திருப்தி காணப்படும். அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொழில் செய்பவர்கள் நற்பலன்கள் காணக்கூடிய அதிர்ஷ்டமான நேரமாக அமைகிறது. புதிய தொழில் தொடர்புகளை பெற முடியும். அதன் காரணமாக அதிக பணம் பெற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இலக்குகளை அடைய மிகவும் பொறுமை தேவை. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல வளர்ச்சி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய சவாலான பணிகளை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணிபுரிவதன் மூலமாக பணிகளை திறமையாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு சாதகமான நாள் அல்ல. சுமூகமான உறவு அமைய நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான மனநிலை காணப்படும். பொறுமை மிகவும் அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலமாக மன அமைதி பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வேலைகள் அதிகமாக காணப்படும். பணிகளில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக தவறுகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் திருப்தி காணப்படாது. மனம் திறந்து இருவரும் பேசிக்கொள்வதன் மூலமாக நல்ல பலனை பெற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. உங்களுக்கு இது கவலையை உண்டாக்கலாம். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக இன்று செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து செயல்களிலும் சமநிலை அணுகுமுறை தேவைப்படுகிறது. விசேஷங்கள் நடத்துவதற்கு ஏற்ற நல்ல நாளாக இன்று அமையாது. எனவே இன்று அதனை தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். அதிக முயற்சி வெற்றி கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் சில குழப்பமான உணர்வுகள் காணப்படும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்களது உணர்வுகளை தவிர்த்தல் நல்லது. இன்று நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். கால்வலி ஏற்படலாம். ஆரோக்கியமாக இருப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது சிறப்பானது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக விஷயங்களில் மனம் லயிக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையினுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. அவருடைய உடல் நலத்திற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுக்கு மகிழ்ச்சியை இது கொடுக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் குழப்பங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். சேமிப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக இன்று குளிர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கும். உங்களுக்கு இந்த நல்லது கெட்டது என எதை பிரித்தறிய இயலாது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்காதீர்கள். கடின உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கொடுக்கப்படக்கூடிய பணிகள் அதிகமாகவும் அதை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத நிலையும் காணப்படலாம். சிறந்த முறையில் திட்டமிடாதது இதற்கு காரணமாக அமையும். எனவே எதையும் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படும். துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது இன்று கடினமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியை நன்றாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமையை வெகுவாக பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு மிகவும் உகந்த நாள். உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் சாதகம் பெறும் வகையில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். கடின உழைப்பின் பலனாக ஊக்கத்தொகை வடிவில் நிதி உதவி இன்று கிடைக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் இருக்கும். ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிக நல்ல நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களது செயலுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை நன்றாக பணியாற்றுவீர்கள். ஆனால் உங்களது சக பணியாளர்கள் அல்லது கீழ் பணிபுரிவோரிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு ஒத்தி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. பூர்வீக சொத்துகள் மூலமாக நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். தொடர்பாடல் திறமை மூலமாக வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையான முயற்சிகள் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தேவையற்ற கவலைகள் உங்களது வளர்ச்சியை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் பெரியவர்களுடன், குறிப்பாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படுகிறது. சிறு சிறு பண இழப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதனை மிகவும் கவனமாக கண்காணிப்பது நல்லதை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயினுடைய ஆரோக்கியத்திற்காக அதிகம் செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக அமைகிறது. சவால்களை எதிர்கொள்ள தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உற்சாகமாக இருப்பது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் சுமை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. துணையிடத்தில் குறைந்த அளவு புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.